அதால அதுதான் அந்த வயல்.
என்னதான் என்ன வேல்?
நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுமா தெரியுமா அந்த சோறு, பழஞ்சோறு அப்படி ஒரு சக்தி இருக்குது இந்த பழஞ்சோத்துல. வணக்கம், நான் உங்கள் லிங்கா. நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் அந்த வயலுக்குள்ளே நிற்கிறேன். வயலுக்குள்ள ஒரு சின்ன ஒரு வேலை, அதாவது காலையில் ஏர்லியாகவே வந்துட்டு நான் வயலுக்குள்ளே கொஞ்சம் புல் வளர்ந்துருக்கு. அந்த புல்லுகளை பிடுங்கிறதுக்காக தான் வந்திருக்கேன் நான். வேண்டா வெள்ளாமைக்குள்ளே புல் இருந்தால் சரியான என்ன சொல்கிறேன், வெள்ளாமை வளர விடாது. அதனால் அந்த புல்லை பிடுங்கிறதுக்காக நான் வந்திருக்கேன். வேறு ஒரு ஆள்கிட்ட இன்னொரு ஆளை கூப்பிட்டுருக்கு, அவர் வருவார். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் புல் பிடுங்க அப்புறம். அப்போ என்னடா எனக்கு நிறைய நாளாக ஒரு ஆசை என்னென்னா வயலுக்குள்ளே வச்சு இந்த பழம் சோறு சாப்பிடணும், இப்படியான ஒரு சூழலிருந்து சாப்பிடணும்னு ஆசை. அப்போ அதை தான் இன்றைக்கு நான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். வீட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சு தான் வந்திருக்கேன். இப்போ நான் தான் போய் எடுக்கணும், அவங்க வரையலான்னு இது வந்து இடத்த வயலுக்குள்ளே வச்சு சாப்பிடணுன்றது இதெல்லாம் வந்து நான் பழஞ்சோறை பற்றி சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம். பழஞ்சோறு நிறைய நன்மைகளுடைய ஒரு சாப்பாடு. அந்த சாப்பாடு அதை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாருக்குமே தெரியும். இரவு அந்த பழஞ்சோறை ஊற வச்ச இது ஊற வச்சு காலையில் எடுத்து தான் சாப்பிட்றேன். எனக்கு என்னென்னு சொன்னால் நான் அதிகமாக அந்த பழம் போட்டு சீனியாடோட சாப்பிடுவேன். வீட்டை என்னென்னா சின்ன வயசில் நான் பார்த்துருக்கேன், அம்மா தான் அப்படி சாப்பிடுவாங்க. இந்த கொச்சிக்காய், வெங்காயம், சின்ன வெங்காயம், அடுத்தது கருவாடெல்லாம் வச்சு அம்மா சாப்பிட்றத பார்த்துருக்கேன். நானும் சாப்பிட்ருக்கேன், குறைவு. அதிகமாக எனக்கு இனிப்பு தான் விருப்பம். அதனால் இந்த பழம் போட்டு தான் நான் அதிகமாக சாப்பிட்றேன். நான் இப்போ என்ன சொன்னால் கருவாடும் சின்ன வெங்காயமும் கொச்சிக்காயும் வச்சு தான் சாப்பிட போகிறேன். நான் அந்த ஒரு பழைய சாப்பாட்டை தான் சாப்பிட்டு காட்ட போகிறேன். விவசாயிகள் அதிகமாக சாப்பிட்ற சாப்பாடு தான். ஒரு கஷ்டப்பட்டு உழைக்கிற மக்கள் அதிகமாக சாப்பிட்ற சாப்பாடுன்னு சொன்னால் இந்த பழஞ்சோறு தான் இருக்கும். அவ்வளோ சத்துள்ள ஒரு உணவு இந்த பழஞ்சோறு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அப்போ இன்றைய நாள் எப்படி வரும்னு பார்ப்போம்.
என்னடா இப்போ நான் வயலுக்குள்ளே சாப்பாடு கொண்டு போகிறேன். அதான் வயலுக்குள்ளே வேலைஞ்சா இப்போ தண்ணி சோறு அங்கே காதையில் கேட்பார். ரெடி பண்ணி வடிச்சு போட்டு போனவர். நானும் வருவார் வருவார் சாப்பிடுவோம், நான் சாப்பிடுத்து டேப்லெட் எல்லாம் போடணும் தானே என்று பார்த்துட்டு இருந்த ஆளை காணல. அதால் நான் சாப்பிடுத்து டேப்லெட் போடுது சாப்பாடை எடுத்துட்டு போப்புறேன். அவருக்கு தெரியும் நான் கொண்டு போப்புறேன்ட்டு. அவர் வீட்டை வந்து சாப்பிடணுமென்னு ரெடி பண்ணி வைக்க சொல்லி போட்டு போனவர். கோல் எடுத்தா வருவார். பாவம் தானே, இப்போ களைப்பாக வேலை செய்கிறவரை நம்ம வர வைக்காமல் பசியோடு இருப்பார், கொண்டு கொடுப்போம். அவருக்கு தான் கோல் எடுத்தேனா கேமராமேன் அனுப்புங்க கொஞ்சம் வந்து என்னத்துக்கு கண்டு கேட்டார். ஒரு வேலை கண்டு வந்து அனுப்பியிருக்கார். அவருக்கு தெரியும் என்னத்துக்கு விளக்கம் வந்து. இப்போ நாங்கள் கொண்டு போகிறோம், என்னென்ன ரெடி பண்ணிக்கண்டு பார்ப்போமா. இது வந்து மண் சட்டிக்குள்ளே இரவே சோறு தண்ணியெல்லாம் ஊற்றி இலக வச்சு வச்சிருந்தேன் நான். அப்புறம் அவருக்கு தயிர் விருப்பம், தயிர், பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், அப்புறம் நெத்தலி கருவாடு நல்லா பொரித்து வச்சிருக்கேன். அப்புறம் தண்ணி குடிக்க ஒரு கப்பு, ஒரு பிளேட்டும் உப்புத்தியும் சட்டிக்குள்ளான் சாப்பிடுவார். இந்த இதெல்லாம் எல்லாத்தையும் கலந்து வச்சு சாப்பிட்றதுக்கு அந்த பிளேட்டை எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ரெடி பண்ணி கூடைக்குள்ளே வச்சுட்டு கொண்டு போகிறேன். சர்ப்ரைஸ் சாப்பிட்றேன். அத்தையே என் படத்தை கொண்டு வந்தேன் ஏசுவார் ஏறாவதோடு.
தூக்கி வைக்க போறேன். என்னண்டா கொட்டி படாமல் சொப்பில் கட்டி போட்டு தூக்கி வச்சா அப்படியே இருக்கு, மாட்டுப்படாமல். தயிர். கப் பிளேட் கல்லுப்பு. எல்லாம் ரெடி பண்ணியாச்சு, தூக்கிட்டு போகிறேன். என்னடா தண்ணி மட்டும் எடுக்கலண்டு வாப்பேல். தண்ணிக்கு ஏன் காலையிலேயே கொடுத்து அனுப்பிட்டேன் தான்ட்டு. அவர் ஒரு கப் கொண்டு வைக்காரு, எதுக்கும் சேஃப்டிக்கு இன்னொரு கப் எடுத்து வச்சிருக்கேன் நான் குடிக்கிறதுக்கு. அதே மாதிரி கடும் தூரமும் இல்லை. இது எங்களோட வீட்டு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்கி, கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற வயல் தான் நாங்கள் குத்தகைக்கு எடுத்திக்கோம். நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்குது, கன தூரம் இல்லை, ஒரு 500 மீட்டர் அப்படி தான் இருக்குமே. அதுவும் வராதுன்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு 5 நிமிஷத்தில் போய் சேர்ந்துருவேன் நான். சரியா, ரெடி ஆகிட்டேன், போவோமா? சாப்பாடு கொண்டு போவோமா?
குட்டி.
ஜாக்சன் குட்டி ஓடி அங்களோட முன்னுக்கு போவாத விட்டு தங்களு சொல்லுமா.
அதால வாடா, அதால வாடா. அதுதான் இந்த வயல். தேடி தேடி வருது.
வாங்க, இந்த கிட்ட வந்தது வயல். மத்த அந்த வேலஞ்சு ஒன்று நிற்காரு, கண்டுதேல சித்தாவே. காலையில் வந்தவர் இன்னும் வீட்டை வரல, கடும் புல்லு போல புடுங்கி கொண்டு இருக்காரு. சரி, இம்பரப்புறாளாம் சித்தாவை பார்க்க வேண்டியது வாராவு. எங்களை நாயும் கூட்டிட்டு வந்து நாங்கள் தனியாக மட்டும் நிப்பாண்டு அவரை காண ஓடித்தான் எங்களுக்கு முதல். சரியான புல்லா இருக்கு, பார்த்தீங்களா தெரியும். புல்லு புடுங்க தான் வந்தவர் இன்னும் வந்து சேரல, கடும் வேலை போல. டேய் என்னதான் என்ன வேல்?
வேலி தானே நான் பூரையெல்லாம் சச்சை ஊந்துது போய்த்தால் நாங்கள் இதில் தயிர் இருக்கி உங்களோட ஃபேவரட்டு.
தயிர் தயிர்
ம் சரி.
சாப்பிடு வேணாமா?
வேலியால் பூரையெல்லாண்டு போட்டு அங்கால ஒரு வழி வச்சிருக்காங்க பக்கத்து வயல்காரர்கள். அந்த வழியால் வாரம் சுற்றி ஏண்டா வேலிக்குள்ளால குனிஞ்சு பூரையெல்லாம் போட்டு இந்த அரிக்காங்க ரெண்டு பேரும்.
ஏன் நீங்கள் வந்து நீங்களா? நான் வந்துருப்பேன் வீட்டை சாப்பிடு.
அது லேட்டாகிட்டு வரல பாவம் களைப்பில் கிடந்து வேலையில் வயலுக்குள்ளே பாவம் தானே விட்டு.
தெரியும், சோறு கண்டு தெரியும். நான் வீட்டை வந்து சாப்பிடணும் பார்த்தேன்னா.
அதான் நீங்கள் ரெடி பண்ணி வைக்க சொல்லி போட்டு வந்து ரெடி பண்ணி நான் பார்த்துட்டு இருந்தேன் காணல.
ஆ
தண்ணி கேனை தாங்க ஊற்றி தந்து ஓடி இருக்க
ஆ ஆ லட்சம் என்ன யோசிக்கிற?
ஜச்சைக்கும் சீத்தா தீத்து வரான்.
ஆ எப்படி இருக்குமா இடம்? எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ஆ பிடிச்சிக்கா? ஆ ம் ஐயோ என்ன சாப்பாடு இது தெரியுமா?
ம்
என்ன சாப்பாடு? சோத்த பனைய புறாவு
இந்தாங்க.
கல்
தயிர் விடட்டா தான்
ஓ விடுங்க. சரி ம் சரி. என்னம்மா பிளேன் வரல எங்கடா அது?
பிளேன் இல்லைம்மா, அது
இந்தா தெரியுதா உங்களுக்கு?
எனக்கு தெரியுது இல்லைப்பா.
தெரியுதா மேலே? ஓ பிளேன்.
ஜச்சை கண்டுதா குட் கேர்ள் ராவா.
ஆ ஆ வெங்காயம் போட்டாச்சு. அதோட பச்சை மிளகானே, பச்சை மிளகா உடைச்சி போகணுமே.
வீட்டை வந்து சாப்பிடுவோம்னா ரெடி பண்ணி வைக்க சொன்ன ஒரு வயலுக்கே கொண்டு வருவோம் எதிர்பார்க்கல தான். ஓ
வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டாச்சு.
கிடந்து வயலுக்குள்ள வேலைகிற களைப்பருப்பியல் சாப்பாடு எதிர்பார்த்துருப்பீலன்னு விட்டு எடுத்து வந்து.
ம் நான் இவரை பார்த்துட்டு இருந்தேன், இவர் வருவான்னு பார்த்து இப்போ வந்து வருவார் வேலைக்கு.
ஓ ஆ
அதால் கொஞ்சம் லேட்டாக இல்லாட்டி வந்து இப்போ நான்
ம்
ரத்தத்தை சுற்றி இருக்கிற தன்மை இருக்குது அதே உங்களுக்கு வெங்காயம்.
ஓ ஓ இந்த முடி வளர்ச்சிக்கெல்லாம் நல்ல மாண்டு சொல்கிறவங்க சிலவங்க அரைச்சி போட்டு இப்படியெல்லாம் உதஞ்சா குட்டி முடியெல்லாம் இதே மாடு. முதல் நான் அரைச்சி பூசுறேன். காலங்காலமாக வீட்டே காலையிலே தண்ணி சோறு தான். உடலுக்கு குளுமையாக இருக்குமாண்டு சொல்லுவாங்க. ஏன்னு வெயில் நேரத்தில் உடல் சூடாக இருக்கும், சும்மாவே சூடாக இருக்கும் உடல்.
ம்
வெயில் டைமில் இன்னும் சூடாக இருக்கும். அந்த உடல் சூட்டை தணிக்கிறது காலையில் தண்ணி சோறு சாப்பிடணுமெண்டு சொல்லி சொல்லி நாங்கள் காலையிலேயே தண்ணிச் சோறு சாப்பிட்டு பழகிட்டோம்.
இப்போ அந்த காலத்தில் வீட்டில் அம்மா வந்தால் சோறாக்குவாங்க. அந்த சோறு மிஞ்சின உடனே வாங்க தண்ணி வச்சு வைப்பாங்க.
ஓ
வச்சு வச்சு என்ன வாங்க காலையில் நம்ம சாப்பிட்றோம்.
ஓ
நான் அதிகமாக சாப்பிட்றேன் என்ன இது தண்ணி சோறு எப்படி சாப்பிட்றேன்னா எனக்கு வாழைப்பழம் போட்டு சீனி போட்டு சாப்பிட விருப்பம்.
ஓ
அம்மா அப்படி சாப்பிடுவோம் அதிகமாக. எங்கள் அம்மா கொச்சிக்காய் வெங்காயம் கடி தான் அதிகம் சாப்பிடுவாங்க. இதே மாதிரி தான் சாப்பிடுவோம் அம்மா அதிகமாக.
ஆ
அதை நான் போய் அடிக்கடி இப்போ சீனி பழங்கள் இல்லாத டைமுகள்லாம் நான் இப்படி சாப்பிட்றேன் நான்.
ஓ, நம்ம கொஞ்சம் பெரியாக்கள் தானே, நம்ம இப்படி வெங்காயம் கொச்சிக்காய் போட்டு சாப்பிடலாம்.
ஓ ஓ ஓ
சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கக்குள்ள என்ன வேணும், தேங்காய் பாலை புழிஞ்சு விட்டு சீனி வாழைப்பழம் மாம்பழம் ஏதாவது போட்டு சாப்பிட்டா நல்ல சத்தாக இருக்கும்.
ஓ ஓ ஓ
ஜட்சைக்கெல்லாம் என்ன சாப்பாடு விருப்பம், என்ன சாப்பாடு கொடுத்தாலும் தண்ணி சோறு இருந்தால் அதை தான் சாப்பிடுவாள். அப்போ சின்ன பிள்ளையிலிருந்தே பழக்கித்தோம்னா நல்ல
இங்கே பாருங்க, நெத்தரி கருவாடு இருக்கு. நெத்தரி கருவாடு ஒரு கடி. சாப்பாடு சாப்பிட்டு கொண்டே சாப்பிடும். வா, அது கருவாடு. ம் ம் வா.
அமிர்தம்.
ம் வேற லெவல்.
நாங்கள் வீட்டு சாப்பிடுதான் வந்து உங்களை பார்த்தங்க ஆளில் குளிசையெல்லாம் போடணும் தானே, போட்டு சாப்பிடுது வந்து.
ம் ம் சொல்ல வார்த்தை இல்லை. ம்
சூப்பராகினே
ம் இந்த காற்றுல வந்து சாப்பிடுறது வேற லெவல். அது ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் மாடு.
பூச்சி சாப்பிடுமா.
ஆ ஓகே. ம் ஒரு எதோ சாப்பிடும் தான்.
என்ன கொஞ்சம் பூச்சி தானே இவிடத்து, சரியான பூச்சி தொல்லையா இருக்கு.
வயல்வெளி அப்படி தானே. என்னடா பழஞ்சோறுன்றது வசதியாக இருக்கிறவங்ககிட்ட அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. இந்த சோறை வச்சு அவங்கெல்லாம் வச்சு தண்ணி ஊற்றி வச்சு சாப்பிட்ற குறைவாக இருக்கும் நினைக்கிறேன் நான். கஷ்டப்படுற வீடுகள்லாம் அதிகமாக சாப்பிடுவாங்க. நீங்கள் பழஞ்சோறு.
என்னன்னு தெரியுமா, பணக்காரர்கள் என்ன அப்படி இல்லை, கொஞ்சம் இது காசு இருக்கிறவங்க என்னண்டா நைட் டைமில் இப்போ ஒருத்தரும் சோறு சாப்பிட்றதில்ல.
ம் ம் ஓ
கிராமப்புறங்கள்லாம் மதியம் இரவு பகல் எல்லாம் சோறு. அங்கால பக்கம் டவுன் பக்கம் எல்லாம் நைட்டில் தோசை இடியப்பம் அப்படி தானே செய்கிறாங்க. அப்போ சோறு இருக்க வாய்ப்பு இல்லை அவங்ககிட்ட. காலமைக்கு எப்படி தண்ணி ஊற்றி வைக்கிறவங்க நைட் சாப்பாடு வேறு சாப்பிட்றதால அதான் உண்டு.
ம் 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 நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுமா அந்த சோறு பழஞ்சோறு அப்படி ஒரு சக்தி இருக்குது இந்த பழஞ்சோத்துல. ம்
சுற்றி பார்க்க புரியல.
அப்போ எங்கள் வீடியோ பார்க்குற நீங்களும் பழஞ்சோறு பண்ணி பாருங்க.
ஓ, பழஞ்சோறு எல்லாரும் சாப்பிடுவே எனக்கு தெரியும்.
ஆ
தண்ணி சோறுன்னு சொல்லி கரைச்சி குடிப்பீங்க.
ம்
ஆனால் இப்படி சாப்பிட்டு இருக்க மாட்டேன், இப்படி சாப்பிடு பாருங்க, இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம்
அதான் எனக்கு இப்படி சாப்பிடத்தான் விருப்பம்.
உரைப்பே செய்யலா அப்படி சாப்பிட முடியாது.
ம்,
ம் வேறு லெவல்.
உங்களுக்கு பூச்சி போட்டு தாக்குது எங்களை.
ம்
ஓ,
போகல. ம் விட்டு வரணும்.
உங்களை கொண்டு விட்டுட்டு வாங்க. நீங்கள் இப்போ எத்தனை மணிக்கு வருவீங்க?
சரி தான்
நீ மதியா உங்க வீட்டை.
அது முடிஞ்சல பார்த்துடா. உண்மையாகவே கஞ்சி அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்தது, சொல்ல வார்த்தையே இல்லை. பழங்கஞ்சின்னு சொல்கிறது என்ன சொல்கிறது, ஒரு விவசாயிகள சாப்பாடுன்னு சொல்லலாம். அது அந்த காலத்தில் ஒரு நம்மட பழைய நம்மட மூதாதையர்கள் அதிகமாக சாப்பிட்ட சாப்பாடுண்டா அந்த விவசாயம் செய்கிறாங்களும் சரி, ஏதோ ஒரு கூலி வேலை செய்கிறவங்க அதிகமாக சாப்பிட்ட சாப்பாடுண்டா அந்த பழம் கஞ்சின்னு சொல்லலாம். பழம் சோறு இந்த சோறு தான் சாப்பிடுவாங்க. உண்மையாகவே எனக்கு ஆட்டிறைச்சி கறி இருந்தாலும் கூட எனக்கு தண்ணி சோறு தான் வேணும் காலையில். நான் இப்போ இது வரைக்கும் சின்ன வயசுலேருந்து நான் அதிகமாக சாப்பிட்றது தண்ணிச் சோறு தான். நான் இன்றைக்கு இப்படி ஒரு ட்ரை பண்ணி பார்க்கணும்னு நினச்சேன். நான் இப்படி தண்ணிச் சோறு இப்படி இயற்கையான இடத்த ஒரு வயல்வெளியில் வந்து சாப்பிட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். நான் இப்போ நேற்று வந்து பிடுங்குனேன் கொஞ்சம் புல், இப்பயும் கொஞ்சம் பிடுங்கிருக்குன்னு. என்னென்னு சொன்னால் இந்த முறை சரியாக லோஸ்ட் எனக்கு வயல். சொல்ல போனால் ரெண்டு தரம் நான் இப்போ அழித்து விதைச்சிருக்கேன். ரெண்டு தரம், ஒரு தரம் எனக்கு என்னென்னா வெள்ளம் வந்தது, ரெண்டாவது தரம் மழை. உண்மையாகவே விவசாயம்ன்றது இப்போ நான் இந்த கஞ்சி இப்போ குடிக்கிறேன்னு சொன்னால் எங்கேயோ ஒரு மூலையில் ஒரு விவசாய உழைப்பு தான் அந்த கஞ்சியில் இருக்குது. கட்டாயம் விவசாயம் செய்யணும். இப்போ எந்த நோக்கம் என்னன்னு சொன்னால் நான் இப்போ ஒரு என்ன ஒரு ஒரு லாபத்துக்காக விவசாயம் செய்யாமல் நம்ம ஒரு தேவை, நம்மளோட ஒரு சாப்பாட்டு தேவை இருக்குது தானே உண்மையாகவே. அப்போ அந்த சாப்பாட்டு தேவையை நம்ம பூர்த்தி செய்யணுன்றதுக்காக தான் நான் விவசாயத்தை நான் செஞ்சேன். வீட்டில் ஃபுல்லாக கிடந்தவர் அங்கே கொஞ்சம் அடைஞ்சு கிடந்தாலே இங்கே வந்து சரியா உஷார் அவருக்கு துள்ளி குதிச்சு ஓடி தந்துட்டார். இப்போ சும்மா இருக்கார்ல ரோட்டத்தை வயல் வெளியில் வந்தது அவருக்கு சந்தோஷம் தான். காரணம் விளையாட்டு தான் விளையாடுறாரு, விளையாட்டு என்னோட டவாய். என்னோட சொன்னால் இப்போ எல்லாரும் இந்த பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கிற காலங்களில் இப்போ எல்லாருமே இந்த பரோட்டா இந்த இப்படியான உணவுகளை தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. உண்மையாகவே இந்த பழங்கஞ்சின்றது எல்லாரும் சாப்பிட்ற குறைவு. நீங்களும் ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். இவர்கிட்ட சொல்ல எனக்கு தாங்க முடியாது. பின்னால் பாருங்க ஓடிக்கொண்டே இருக்கான் வயல் உள்ள அவரை கட்டி போடணும். அங்கே வெள்ளம் வயலாம் போட்டு உழக்குறான் பாருங்க. அங்கே ஃபுல்லாக ஓடி தந்துட்டான். டேய் குட்டை உன்னை கட்டி போட்டான் சரி தண்ணிக்குள்ள இறங்கிட்டான். டேய் வாடா டேய் எங்கே அடித்துட்டா பாபா ஓடி. கட்டி போட்டு நான் வேலை செய்யலாம், இல்லாட்டி வேலை செய்ய விட மாட்டேன் நம்மளே. இந்த வயலெல்லாம் போட்டு உழைக்க வச்சுருக்கான் போட்டு. இந்த பக்கம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுக்குள்ளே பாருங்க, இதெல்லாம் முளைக்கல. இந்த பக்கம் இவ்வளவு முளைக்காத காரணம் தண்ணி அதிகம் நிட்டதெல்லாம் அந்த வெள்ளம் வந்ததெல்லாம் முளைக்கல. இதெல்லாம் இந்த முடிச்சு புல்லு தான் மோசமான புல்லு. இதுதான் இப்போ அதிகமான இடத்து இந்த புல்லு தான் இருக்குது. இதை தான் பிடுங்க போகிறோம் நாங்கள் மொத்தம்.
குடும்பக்குள்ளே வெள்ளாமை வந்துடும், திருப்பி இதை நாட்டணும் இதுக்குள்ளே. இங்க பாருங்க இந்த புல்லு, இந்த புல்லு தான் அதிகமாக இருக்குது எல்லா இடம். பாருங்க எப்படி இருக்குன்னு. வெள்ளாமையே ஃபுல்லாக அப்படியே மூடி போட்டுரும் இந்த புல்லு. பாருங்க முடிச்சு புல்லு வண்டி சொல்கிறேன் நீங்கள். இது இதுக்குள்ளே நிறைய புல்லு கிடக்கு பாருங்க. பாருங்க எப்படி மூடிருக்குன்னு பாருங்க இதுக்குள்ளே வெள்ளாமைக்குள்ளே. கொடுக்குற சரியான கஷ்டம். உள்ள அப்படியே இதுக்குள்ளே பூந்துருக்கும். அப்படி பக்கத்தில் ஆறு இருக்கிறதால வெள்ளம் அதிகமாக இருக்கும். இங்கே கொஞ்சம் மழை பெஞ்சாலே வெள்ளம் ஆயிரும். பாருங்க இப்போ உள்ள படுங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? பார்க்குறதுக்கு வெள்ளாமையில் அப்படியா சரி பாருங்க காத்துக்கு. யாருங்க அந்த கொடியை கட்டணும், ஹெல்மெட் எடுத்து வச்சு இது விழுந்துடாப்பா. எப்படி கட்டு பாருங்க இந்த கொடியை, இதை காட்டுங்க. ஹெல்மெட் ரெண்டு போட்டு ஆள் நிற்கிற மாதிரி இருக்கு. பார்த்தீங்களா அப்படி கட்டு காற்றுக்கு அசைஞ்சோடனே இந்த பறவைகள்லாம் வர வேண்டாம், அதுக்காக தான் வச்சிருக்கேன். அப்படி இது கொஞ்சம் நிறைய அப்படியே லொஸ்ட் ஆகுது பாருங்க. காட்டுங்க இருக்கும். விதைச்ச அடுத்த நாள் அப்படியே தண்ணி வந்து அப்படியே அழிச்சிட்டுது மொத்தமாக செய்தோம் இது அப்படியே. இல்லை இடையில தண்ணி தெரியுது பார்த்தீங்களா? அதெல்லாம் ஃபுல்லாக வெள்ளம் அழிச்சது தான். இந்த ஃபுல்லாக பிடுங்க கொண்டு பாருங்க, ஃபுல்லு இருக்கு இடையிட ஃபுல்லாக தண்ணி வேறு சான்ஸ் இல்லை, அதெல்லாம் மறைச்சி கட்டி வச்சுக்க தண்ணி ஃபுல்லாக சேதம். இது இது ஃபுல்லாக அப்படியே வெள்ளம் வந்து அழிச்சது தான். பார்த்தீங்களா? இதெல்லாம் சரியான புல்லு, வெள்ளாமே இல்லை அதில் அந்த இடத்து. அப்படி பாருங்கள், மூன்றாயிரம் விதைச்சு கூட சக்ஸஸ் இல்லாமல் போயிட்டு. நில்றா நில்றா கூட்டிட்டு போவான்னு தம்பி. இல்லை வெயில் வந்துட்டு தண்ணி கொஞ்சம் குடிப்போம். வெயில் கொஞ்சம் களைப்பில் எல்லாம் இருக்குது. தண்ணி குடிச்சாதான்.
போங்க அப்படி அப்படி நீங்கள் ஓடுங்க, நீங்கள் ஓடுங்க.
ரெண்டு தரம் விதைச்ச மழை இந்த முறை வெள்ளம். இதே மாதிரி எங்கிலும் பரவலாக அப்படி தான் இருக்கு காலவும். அது கொண்ட்ரோல் பண்ணிடலாம் போயிட்டு இந்த முறை இது. இப்போ இனி வெள்ளம் விளம்பாது. வெள்ளம் விளம்பினாலும் பாதிப்பில்லை. புல்லு அது இதில் கிடந்த பருப்பு அது எண்ணெய் அடித்து பிடிக்க மாட்டேனுது. புல்லு பருப்பு அது ஏற்கனவே கிடந்து வந்தால் தான் அது புறவு முளைச்சது தான் அது எண்ணெய்க்கு புறவு.
பழஞ்சோறுலாம் சாப்பிட்டாச்சு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நான் தான் போய் எடுக்கணும்னு இருந்தால் நான் இதுவே கொண்டு வந்துட்டால். ஏன்டா என்னென்னு சொன்னால் பக்கத்தில் எங்கள் வீடு ஒரு 500-600 மீட்டருக்குள்ளே வரும் எங்கள்கிட்ட இந்த வயலிருந்து இந்த வீடு. எங்கள்கிட்ட இதுவே வயலுக்கு வந்து சந்து சாப்பிட்டது எனக்கு அவ்வளோ என்னென்னு சொல்கிறேன் தனி ஒரு ஃபீலிங்காக இருந்தது. இப்போ நான் கொண்டு ஆளை கொண்டு விட்டு வந்துட்டேன், கொண்டு ஆளை வீட்டை கொண்டு பைக்கில் கொண்டு விட்டு வந்தேன் நான். உண்மையாகவே இந்த இப்படியான ஒரு வயல் வழியில் இருந்து இந்த காற்றோட இருந்து சாப்பிடக்குள்ள ஒரு என்ன சொல்கிறது தனி ஒரு ஃபீலிங் கொண்டு வருது. உண்மையாக நம்ம இந்த ஒரு களைச்சி வேலைஞ்சி போட்டு இந்த வயலுக்குள்ளே இந்த தொம்பல் இந்த இதுக்குள்ளே களிக்குள்ளே ரெண்டு வேலைஞ்சி போட்டு அதை சாப்பிடக்குள்ள அந்த சாப்பாடு அமிர்தமாக தான் இருக்குது. சாப்பிட்டு பார்த்தா தெரியும் அது ஒரு சுவை. சொல்லக்குள்ள வார்த்தைகளால் அது என்ன சொல்கிறது எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ண இல்லாது. அதை சாப்பிட்டு பார்த்தா தான் அது உண்மையான ஒரு சுவை விளங்கும். ஒரு தரமாவது எல்லாரும் அந்த வீடியோ பார்க்குறீங்க கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களிடம் வந்து விடைபெறும் நான் உங்கள் லிங்கா. பாய்.